சித்தா.
டேய் மாமா, லவ்.
மாரி செல்வராஜ், வாழை. ஆர் ரவீந்திரன், அயோத்தி.
தயாரிப்பாளருக்கான விருதை பெறுகிறார் இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் வாழை திரைப்படத்திற்காக.
Congratulations sir, thank you so much for coming. Sir, ரொம்ப பெருமையான தருணம் இது நமக்காக. ஒரு அழகான திரைப்படம், திரைக்காவியம், ரொம்ப யதார்த்தமான கதை, யதார்த்தமான நடிப்பை கொண்டு வந்திருப்பாரு.
இசையும் அந்த படத்துடைய பேரும் புகழும் போய் சேர்ந்திருக்கு. எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு.
எனக்கே ஆச்சரியம். ப்ரொடியூசர் அவார்ட்லாம் வாங்க லிகிசன் சார் நன்றி. ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கு எனக்கு. ஏன்னா நான் ப்ரொடியூசர் அவார்ட்லாம் வாங்கணும்னு எதிர்பார்த்தே இல்லை வாழ்க்கையில. ஒரு தயாரிப்பாளரா இந்த விருது முதல் வாங்குற முதல் விருது நினைக்கிறேன் தயாரிப்பாளரா. பெட்ராவுக்கு ரொம்ப நன்றி. அதான் ரொம்ப தூரத்துல வந்த தமிழர்கள் ஒண்ணு ஒட்டுமொத்தமா சேர்ந்து எங்களை மாதிரி கலைஞர்களை கொண்டாடுறது, அவர்களை மேடையேற்றுவதும், அவர்களை கூப்பிட்டு அவங்களோட படைப்புகளை பாராட்டுவதும் ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல விஷயமாவே பார்க்கிறேன். அத்தனை பேருக்குமே வாழையை ஏற்றுக்கொண்ட அத்தனை தமிழ் உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. Thank you.